ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மணப்பாறை கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று மணப்பாறை அரசு பொது மருத்துவமனை முன்புறம் மற்றும் மணப்பாறை அருகிலுள்ள கிராம பகுதிகளிலும் குருநாதரின் ஆசையுடன் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், சாம்பார் சாதம் சுமார் நானூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பிரசன்னா, அலைபேசி எண் ஏழு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு ஏழு இரண்டு இரண்டு ஒன்று ஆறு. நன்றி, வணக்கம்.